Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. Okay, இன்றைக்கி உங்களுக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், இது ஒரு குட்டியாக ஒரு ரெண்டு வயசுலேருந்து மூணு வயசு குழந்தைகளுக்கான ஒரு ஸ்கர்ட்டு, அதனுடைய டாப்பு. டாப்னோட மாடல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதோ இந்த மாடல் தான் இப்போ நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த மாடல்லாம் ரொம்ப கஷ்டமோ, இதெல்லாம் நம்மளால் தைக்க முடியாதோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யாருமே யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். எல்லாருமே நீங்கள் கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதனோட கட்டிங் வீடியோ முன்னாடி வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதில் பாருங்கள். இதுக்கான ஸ்கர்ட்டு, இந்த டாப்பு, இந்த ரெண்டுக்குமான கட்டிங் வீடியோ முன்னாடி வீடியோவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அப்போ இதை நீங்கள் கட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நான் ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் தட்டு எடுத்துட்டு நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்து எடுத்து வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் சரியாக இதுதான் நல்ல பக்கம், சரிங்களா? ஜம்கி இருக்குது. இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம வழக்கமாக உள்பக்கம் தைச்சு வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். கவனிச்சுக்கோங்க, ஒன் பை ஒன்னாக அப்படியே கொடுத்துட்டே வரேன். நீங்கள் இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணினீங்கன்னா கரெக்டாக அழகாக வரும் இந்த கவுனு, இந்த டாப்பு. இது கஷ்டமே கிடையாது, உங்களுக்கு ஈஸியான மெத்தடு தான். கழுத்து பீஸை உள்ளே வச்சு மேலே திருப்புறது, உள்ளே வச்சு தைச்சிட்டு மேலே வச்சு தைச்சாச்சு. இந்த ஓரங்களை லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. ஏன் இதில் உள்ளே வச்சு தைக்கிறோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு மேலே லேஸ் வைக்க போகிறோம், அதனால் ரொம்ப மொத்தமாக இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து உள்ளே வச்சு திருப்புறோம். நீங்கள் வேறு பேட்டர்ன் வேறு நெக்கு போடுற மாதிரி இருந்தால் அது உங்களோட விருப்பம், நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு டான்ஸ்க்காக சிம்பிளான ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் மட்டுமே இருக்கணுன்றதுனால மாடல் மட்டும் அது, டிசைன் வந்துட்டு சிம்பிளாக இருக்கணும். அதனால் இப்போ இது மேலே நான் ஒரு படிமான தையல் கொடுக்குறேன். அந்த கழுத்து மேலேயே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வரலாம். நல்லா எட்ஜ்லேயே போட்டு வருவாங்க. இது வந்து ஒரு மூணு வயசுலேருந்து நாலு அஞ்சு வயசு வரைக்குமே போடலாம். குழந்தைங்களோட உடம்பை பொறுத்து சைஸ் வரும். ரெண்டரை வயசுலேருந்து நாலரை வயசு வரைக்கும் போடலாம், சரிங்களா? அதுக்கு அந்த அளவு இது. அப்படியே படிமான தையல் போட்டுட்டு வந்தாச்சு. இந்த ஷோல்டரையும் நம்ம அப்படியே கையோடு சேர்ந்தா மாதிரி இப்படி ஸ்டிச் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இதனோட கீழ்ப்பகுதியை நம்ம ஃபஸ்ட்டு மடக்கி அடிச்சுக்கலாம். இப்படி ஒரு மடிப்பு மடிங்க. அடுத்து ஒரு ஒரு இன்ச்சில் கரெக்டாக இந்த அளவு மட்டும் இருக்கட்டும், ரொம்ப பட்டையாக வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த அளவில் மடித்து ஒரு தையல் போட்டுடுங்க.
இப்படியே கரெக்டாக ஈவனாக இதே அளவில் மடித்து கொண்டுட்டு வாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம தேவையான உயரம் மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து பேக் சைடும் இதே அளவு நம்ம வந்து மடிச்சுக்கலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை மடிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு நூல்களை எல்லாம் அப்பப்போ அப்பப்போ கைக்கு கை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதுக்கு நம்ம பேக் தட்டை அடுத்தது கீழேயும் மடக்கி அடிச்சிட்டோம் நம்ம. இதனோட பேக் தட்டு இது. இதனோட நெக் அளவு எல்லாமே உங்களுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்குது. பார்க்காம இருக்கிறவங்க தயவு செஞ்சு அதை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இதை ஃபஸ்ட்டு கீழே வச்சுக்கலாம். ஷோல்டர் பிசுறு இல்லாமல் தைக்க போகிறோம் நம்ம, அதுக்காக. அடுத்தது இந்த துணியை வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது மெட்டீரியல் மெட்டீரியலை எடுத்து உள்பக்கம் வெளிப்பக்கம் அவ்வளவு சீக்கிரம் சரியாக தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக பார்த்து வைங்க. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸில் இருந்துச்சுன்னா தைக்கும் போதே இந்த உள்பக்கம் வெளிப்பக்கம் மாற்றி தைச்சிட்டிங்கன்னா மறுபடியும் எல்லாம் ஃபுல்லாக பிரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால் ஃபஸ்ட்டு தையல் போடும்போது கரெக்டாக பார்த்து வச்சுருங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மறுபடியும் திரும்ப திரும்ப பிரிக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே வராது. அதனால் ஃபஸ்ட்டு தையல் தைக்கும் போதே தைச்சிருங்க. ஷோல்டரை வந்து வச்சுட்டு இந்த கழுத்தையும் சேர்ந்தா மாதிரி தைச்சிட்டு வரேன், பார்த்துக்கோங்க. இப்படி இருக்குது ஷோல்டர் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதனுடைய நல்ல பக்கம் இது, இதை இது மேலே வைக்கிறீங்க. இது லைனிங் கிளாத்து. இந்த கழுத்து பகுதியை இந்த பக்கமாக வர்ற மாதிரி இங்கே வைக்கிறீங்க. வச்சுட்டு கரெக்டாக இங்கேருந்து அப்படியே ஜாயின் பண்ணி கால் இன்ச்சில் கழுத்துக்கு தையல் போடுவோம் இல்லைங்களா, அந்த கால் இன்ச்சில் இப்படியே தைச்சிட்டு வாங்க. இந்த ஷோல்டர் வர வரைக்குமே இந்த உள் துணியை நான் கொஞ்சம் நகர்த்தி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தள்ளி வச்சுருக்கேன். இப்போது கரெக்டாக அந்த ஷோல்டர்கிட்ட எடுத்து வைக்கிறேன். கால் இன்ச்சு கால் இன்ச்சு இந்த இடத்துல விட்டுருக்கேன், தெரியுதுங்களா? இந்த கால் இன்ச்சை விட்டு தான் இதை நான் இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணுறேன். வச்சு க்ளோஸ் பண்ணி மேலேயும் கால் இன்ச்சு இருக்கும்போதே இப்படி திருப்பிடுங்க. இப்போ தைச்சிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இங்கே பாருங்கள், மேலே ஒரு தையல் கொண்டு வந்து இப்படியே வந்திருக்கு, இப்படியே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி வந்து இப்படி வந்திருக்கு, சரிங்களா? இப்படி வரும்போது உங்களுக்கு கரெக்டாக ஷோல்டர் வந்துட்டு இதெல்லாம் வரும். இந்த கார்னரில் ஒரு கட் கொடுத்துருங்க. அடுத்தது இந்த வளைவுலையும் ஒரு ரெண்டு மூணு கட்டு கொடுத்துருங்க. ரெண்டு சைடும் அதே போல் இந்த கார்னரில் ஒரு கட்டு, இந்த வளைவுகளில் ரெண்டு கட்டு.
கொடுத்துட்டு இப்போ நம்ம திருப்பணும்னு சொன்னால் மேலே ஒரு படிமான தையல் போட்டுடலாம். ஷோல்டர் உங்களுக்கு இந்த மாதிரி தைக்க வரலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக தைக்கிற மாதிரியே கூட தைச்சிக்கோங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன குழந்தைங்க ட்ரெஸ் அப்படின்னும் போது நம்ம வந்துட்டு இந்த உறுத்தல் இல்லாமல் நல்லா ஃபினிஷிங் கொடுத்தோம்னா அடுத்தடுத்து நமக்கு அந்த கஸ்டமர் எங்கேயும் போக மாட்டாங்க, நம்மளை தேடி தானாக வருவாங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதையும் கற்றுக்கிட்டிங்கன்னா பெட்டர். மேலே படிமான தையல் ஒரு சைடுக்கு போட்டாச்சு, இன்னொரு சைடுக்கு அதே மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி எடுத்தோன்னு சொன்னால் கரெக்டாக வந்துடும். இது மேலேயும் நான் படிமான தையல் போட போகிறேன். இந்த லைனிங் கிளாத்து வெளியில் வந்துடக்கூடாது, கரெக்டாக நல்லா உள்ளே பதிஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு இப்படியே அழகாக திருப்பி அந்த நெக் பேட்டர்ன் நீங்கள் எப்படி வரைஞ்சிருக்கீங்களோ, நான் வெறும் ரவுண்ட் நெக் தான் வரைஞ்சிருக்கேன். இது ஒரு டான்ஸ்க்கான ட்ரெஸ்ஸு, ரவுண்ட் கழுத்து தான் வேணும், எக்ஸ்ட்ரா அதெல்லாம் எதுவும் வேண்டான்னு சொன்னதுனால இதில் நான் ரவுண்ட் கழுத்து தான் வரைஞ்சிருக்கேன், போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கழுத்தும் நமக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஷோல்டர் வந்து இப்படி பிசிறு இல்லாமல் அழகாக வந்திருக்கு. இது மேலே நான் ஒரு லைன் இது லேஸ் வைக்க போகிறேன், ஒயிட் கலர்லேயே லேஸு, சரிங்களா? சும்மா ரொம்ப மொட்டையாக இருக்க வேண்டான்றதுக்காக இந்த லேஸு கழுத்தில் நம்ம ஒயிட்லேயே கொடுக்குறோம். அதை வச்சு நெக்ஸ்ட்டு தச்சுட்டு வரேன், சரிங்களா? ரெண்டு சைடு தைக்கணும் எப்போவுமே லேஸ் தைக்கும்போது. இந்த ஓரத்தில் ஒரு தையல், அந்த ஓரத்தில் ஒரு தையல், அந்த மாதிரி ரெண்டு தையல் தைங்க. ஒரு தையலோட நட்ட நடுவில் மட்டும் ஒரு தையல் தைக்காதீங்க எப்போவுமே லேஸ் தைச்சிங்கன்னா. அப்புறம் இந்த ரவுண்டு வரும்போது இழுத்து பிடிக்காதீங்க, லூஸாக விடுங்க. லூஸாக விட்டு இந்த வளைவு எப்படி இருக்கோ அது மாதிரி இந்த லேஸை வளைச்சி கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா துணி இழுத்து பிடிக்காம நல்லா கச்சிதமாக நல்லா இருக்கும், சரிங்களா? இதில் அவங்க வேறு எந்த கலரையுமே ஆட் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க டான்ஸ்க்குன்றதுனால. அதனால தான் நம்ம ஒயிட் கலர் லேஸு சில்வர் கலரும் ஒயிட்டும் கலந்தா மாதிரி இருந்ததை நம்ம வைக்கிறோம். இது அடுத்து இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா இந்த வீடியோலேயே உங்களுக்கு இதனோட ஸ்கர்ட்னோட பேட்டர்னையும் காமிச்சிட்றேன். அப்போ ரெண்டையும் ஒரே வீடியோலேயே நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப டைம் ஆச்சுன்னா தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து மீதி இருக்கிற லேஸ், இந்த ஒயிட் லேஸு இவ்வளோ தான் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் இதை நான் கொஞ்சம் இருக்கிறத ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், கைக்கு தைக்கிறதுக்கு வேணும். அடுத்தது நான் லேஸில் இன்னொரு தையல் போடுறேன். இந்த ஓரத்தில் ஒரு தையல் அப்படியே போட்டுட்டு வரேன்.
தைச்சாச்சு. கழுத்துக்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போது இதில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், கொக்கி வைக்கிறதுக்கும் பார் கட்டி கொக்கி வைக்க போகிறோம். அதுக்கான துணி வெட்டலாம். நம்ம தேவையான அளவு வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு சைடு பார் கட்டி இன்னொரு பக்கம் கொக்கி வைக்கிற மாதிரி. இது இது ஜிப்பு கிடையாது, கொக்கி தான் வைக்க போகிறோம். சரிங்களா? பார் கட்டி கொக்கி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறோன்னா, இந்த பக்கமாக ஒரு கால் இன்ச் மேலேருந்து எடுத்துக்கோங்க. நேராக கீழே வரைக்கும் வச்சு ஒரு தையல் போட்டுடுங்க. அது மேலே எதுக்கு அப்படின்னா, அந்த பிசுறு இல்லாமல் மடக்கி கொடுத்து தைக்கணும். அதுக்காக மேலே ஒரு கால் இன்ச் நம்ம வந்துட்டு விட்டுருக்கோம். சாரி, இதுக்கு முன்னாடியே நம்ம இதனோட உயரத்தை ஃபஸ்ட்டு மடக்கி அடிச்சிருவோம். அதுக்கப்புறமா கொக்கி வைக்கலாம். அப்படி தைச்சோம்னா கரெக்டாக நல்லாயிருக்கும் கொக்கி வைக்கிறதுக்கு. இப்போது இந்த ஷோல்டரை கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சிருங்க. இந்த உயரம் எவ்வளவு இருக்குதோ இதை வச்சு கரெக்டாக இப்படி மடிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக இந்த உயரம் இருக்கிற இடத்துக்கு இதையும் மார்க் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிடுங்க, இந்த பகுதியிலையும் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதை மடச்சி தைச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ஃபோல்ட்டு, ரெண்டையும் சேர்த்து பின்னாடி மடக்கி தைச்சிடலாம். மடக்கி தைச்சதுக்கப்புறமா நம்ம பார் கட்டி கொக்கி வைக்கிறதுக்கான அந்த பிட்டு வந்து வச்சு தைப்போம். சரிங்களா? அப்படி தைக்கும்போது இன்னும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அதை தைச்சிட்டு மடக்கி அடித்தோன்னா கீழே அழுத்தமாக மடக்கி தைக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணிவிடுவோம். இது ரெண்டாக இருக்கும். மேலே எந்த அளவு உயரம் இருக்குதோ அந்த அளவு பார்த்து கரெக்டாக வைங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போவும் இந்த இந்த பகுதியில் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் இந்த ஹூக் பட்டி வைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, அதில் உயரம் எவ்வளோ இருக்குதுங்கிறதையும் ரெண்டு கரெக்டாக இருக்குதா, இந்த பகுதியும் இந்த பகுதியும் கரெக்டான உயரத்துலையும் நீங்கள் மார்க் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ இதையும் சின்னதாக மடக்கி அதுக்கப்புறமா இதையும் மடக்கிடுங்க. மடக்கி ஒரு தையல் போட்டுடலாம். இப்படி ரெண்டு சைடும் இப்போ நம்ம மடக்கி தைச்சிட்டோம். இப்போ இந்த ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்கான துணியை தைச்சிடலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுடலாம்.
அடுத்தது இந்த பகுதியில் அதே மாதிரி துணியை கொடுத்து ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி தான் தைக்கணும். தைச்சிருங்க. நல்லா பழக்கமாக ஊக்குப்பட்டி வீப்பட்டி வைக்கிறவங்க, இதுக்கு ஜாக்கெட் தைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஈஸியாக வரும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, இது ஈஸியாக வரும். அது மாதிரி தைச்சிருங்க. இப்போது மேலே இருக்கிற பகுதியை இப்படி ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கேயும் ஒரு கால் இன்ச் மடக்கி இதை இதோட வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். இப்படி இது வந்து வெளியில் தெரியணும், இந்த இடத்துல நம்ம பார் கட்ட போகிறோம் அந்த மாதிரி. சரிங்களா? ஸ்டார்டிங்கில் கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழே இருக்கிற பகுதியையும் இதையும் இங்கே பாருங்கள், இதையும் கீழே இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி இப்படி கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொடுங்க. கரெக்டாக க்ளோஸ்டாக வர மாதிரி. இப்போ நமக்கு மேலே அந்த லேஸும் நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு பாருங்கள். மேலே பகுதியில் கழுத்தில் ஃபஸ்ட்டே நம்ம லேஸை வச்சுட்டதுனால லேஸும் நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுவும் வந்து உங்களுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். கீழேயும் மடக்கி தைக்க போகிறோம், பிசுறு இல்லாமல் அழகாக ஒரு சைடு தைச்சாச்சு. நீ அடுத்தது இந்த பக்கம் ஹூக் வைக்கிறதுக்கான பகுதி, இதையும் மேலே இருக்கிற பகுதியை உள்ளே மடக்கிடுங்க. உள்ளே மடக்கிட்டு இதை இப்படி திருப்புங்க. திருப்பி ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுட்டு வருவோம். ஸ்ட்ரைட் தையலாக ஒரு தையல் போட்டுட்டு வரலாம். ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதுக்கு தைப்பீங்க இல்லையா, சேம் அதே மெத்தடு தான். இது வந்து பார் கட்டுறோம், அவ்வளோதான். இந்த பக்கமும் மடக்கி விட்டு மேலே வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த கை பகுதி இருக்குது நமக்கு. இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கிராஸ் பீஸ் ஆல்ரெடி நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். வழக்கமாக நம்ம கழுத்துக்கு லைனிங் கொடுக்குறோம், இது கிராஸ் பீஸ் தைப்போம் இல்லைங்களா, அதே போல் இந்த லைனிங்கை வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதனோட லைனிங்கை அதை வந்து இந்த இடத்துல வச்சு மேலே பகுதியில் வைங்க. மேலே பகுதியில் வச்சு உள்ளே கொண்டுட்டு போய் மடக்கி நம்ம தைப்போம். ஒரு சைடு கைக்கு இப்போ அப்படியே நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன்.
இந்த லா கடைசி வந்தோடனே நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதை வந்து இந்த பகுதி இருக்கிறத இப்படி க்ளோஸ்டாக இப்படி க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுட்டு வந்துடுங்க. மேலே வச்சு இப்படி. இது வந்து நம்ம கழுத்து பீஸ் தைப்போம், ஆல்ரெடி சின்னதாக தைப்போம் கழுத்துக்கு. இது கை ஆம் ஹோல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக பட்டையாக இருக்கிற மாதிரி தைச்சிருக்கேன். லைனிங் கிளாத்தை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், துணியை யூஸ் பண்ணல. துணி ரொம்ப மொத்தமாக இருக்குது, அதனால் நம்ம லைனிங் கிளாத்தில் இதை ஃபினிஷ் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது இதையும் ஃபோல்ட் பண்ணி இந்த பிசுறுகள் இல்லாமல் இப்படியே நேராக ஒரு தையல் போட்டு வந்தோம்னா இந்த ஒரு சைடு ஆம் ஹோல் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி மெத்தடில் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். இந்த ஃபார்முலா படி தைச்சிங்கன்னா தான் இது நீங்கள் எங்கேயுமே பிரிக்காமல் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க. இதனுடைய கட்டிங் வீடியோ வந்து இதனோட முன்னாடி வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இதனோட கட்டிங் வீடியோ இருக்குது, சரிங்களா? அடுத்தது இந்த கை. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நல்ல நிறைய வீடியோஸ், எல்லா வீடியோஸுமே நல்ல நல்ல வீடியோஸ், பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி ஈஸியாக ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் அஞ்சாவது படிச்சிருக்கிற ஒரு பொண்ணுங்களாக இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக டெய்லரிங் கற்றுக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் தான் நான் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ், இந்த வீடியோஸ் போடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு அதையும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது இதை நம்ம வழக்கம் போல் ஃபோல்ட் பண்ணி மடைக்கிறோம். ரெண்டு ஷோல்டரும் ஒரே போல் மடக்கி தைச்சுக்கணும். இதுக்கப்புறம் தான் அந்த கையில் வந்து நம்ம அந்த ஃப்ரில் வைக்கிற அந்த டிசைனை இதுக்கப்புறமா தான் செய்யணும், சரிங்களா? ஒன் பை ஒன்னாக இதுதான் ஃபார்முலா, சரிங்களா? முதல்ல கையை தைச்சிட்டு அப்புறமா இங்கே தைக்கலாம் அப்படின்னீங்கன்னா அது சரியாக வராது. அதனால் இதே ஃபார்முலா படி ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி தைங்க. நீங்கள் எங்கேயுமே பிரிக்க தேவையில்லை. பிகினர்ஸ் கூட ஈஸியாக தைக்கலாம். இந்த மாதிரி ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி ஃப்ரில்லு அழகாக வச்சு நானும் தைக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, சரிங்களா? இதுக்கு நான் ஒயிட் கலரில் நெட் கிளாத் எடுத்திருக்கேன் கைக்கு ஃப்ரில் வைக்கிறதுக்கு. நீங்கள் அதே துணியிலே வைக்கிறவங்களும் வைக்கலாம். இல்லை நெட் கிளாத் வந்து கஸ்டமர் வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதில் நெட் கிளாத்லேயும் வைக்கலாம். எனக்கு வந்துட்டு நெட் கிளாத் வச்சு தர சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் ஒரு லென்த் நெட் கிளாத் எடுத்து ஓரத்தில் ஜிக்ஜாக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு சைடு ஓரம் கூட அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி இந்த அகலத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அங்கங்கே அங்கங்கே ஃப்ரில் வர மாதிரி குட்டியாக லைட்டாக லைட்டாக ஃப்ரில் வர மாதிரி நம்ம நடுவில் தைக்கிறோம். இங்க பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் அங்கங்கே லைட்டாக தள்ளி தள்ளி, ரொம்ப கிட்டக்க தேவையில்லை, ரொம்ப தள்ளி தள்ளி வர மாதிரி ஃப்ரில் வச்சுக்கிட்டே வாங்க.
ஆல்ரெடி நான் முன்னாடியே கொஞ்சம் வச்சு வச்சுருந்தேன், அதனால் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த ஃப்ரில் வச்ச பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், இப்படி வரும். இதை வந்து நம்ம எங்கே வச்சு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ்னோட கையை எடுத்துக்கோங்க. இந்த சென்டர் பகுதியில் எவ்வளோ தூரம் இருக்குது, துணி பத்துமா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது ஃப்ரண்ட் பகுதி, இது பேக் பகுதி. சரிங்களா? இப்போது இது வந்து ஓரளவுக்கு இங்கே சென்டரில் இருக்கிற மாதிரி, ரொம்ப வெளியிலையும் போயிடக்கூடாது, ரொம்ப இந்த பக்கமாக வெளியிலையும் வந்துட வேண்டாம், இந்த பக்கமாகவும் வெளியில் வந்துட வேண்டாம். சென்டரில் இருக்கிற மாதிரி இங்கே தைச்சிட்டு வாங்க. இந்த கை தையல் கிட்ட இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், கவனிங்க. எங்கே தைச்சிட்டு வர்றேன் அப்படின்றத கவனிச்சிங்கன்னா புரியும் உங்களுக்கு. ரொம்ப ஆம்கோல்குள்ளேயும் நம்ம தையலை கொண்டு போகலை, ஆம்கோல் தனியாக இங்கே இருக்குது. நம்ம தைக்கிறது வந்து இந்த இடத்துல தைச்சிட்டு வரோம். ஒரு ஆம்கோல்லிருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி இந்த தையல் போட்டுட்டு வர்றோம். பாருங்கள், இந்த ஃப்ரில்லை எல்லாம் கரெக்டாக நேராக எடுத்து வச்சு அப்படியே கொண்டு வாங்க. அந்த ஃப்ரில் இருக்கிற மாதிரியே கையில் வெளியிலையும் கொஞ்சம் அப்படியே அந்த ஃப்ரில் வந்து தெரியணும். இந்த மாதிரி ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச் தள்ளி நடுவில் தைச்சிட்டு வரோம். சரிங்களா? இந்த ஃப்ரில் எப்படியே அப்படியே இருக்கிற மாதிரியே வச்சு எடுத்து வச்சு துணி வந்து இது வந்து நெட் கிளாத் அப்படின்றதுனால ரொம்ப ஒரு மாதிரி சுருக்கு சுருக்காக தெரியுது. நான் நிமித்தி நிமித்தி வச்சு தைச்சி எடுத்துக்கிட்டு வர்றேன். உங்களுக்கு உங்களுக்கு அப்படி தான் காமிக்கிறேனே. கரெக்டாக நேராக திருப்பி வைங்க. கரெக்டாக நிமித்தி நிமித்தி வச்சு கரெக்டாக அந்த அரை இன்ச்சில் அப்படியே தைச்சிக்கிட்டு வாங்க. இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட் கலராக வேறு இது இது டான்ஸுக்கு இல்லாமல் இது வேறு ஏதாவது இருந்தால் கூட நம்ம கான்ட்ராஸ்ட் கலர் நெட் கிளாத் கொடுத்து நல்லா அழகாக ப்ரிட்டியாகவும் பண்ணலாம். இவங்க வந்து வெறும் ஒயிட் மட்டுமே யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறதுனால நம்ம ஒயிட் மட்டுமே யூஸ் பண்ணுறோம். வேறு உங்களுக்கு நீங்கள் தைக்கிறது வந்து வேறு எதுக்காவது குழந்தைங்களுக்கு அழகான ட்ரெஸ்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் வேறு கலர் யூஸ் பண்ணுங்கள், கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போது இந்த லாஸ்ட் வரைக்குமே நம்ம தைச்சாச்சு. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ தைச்சாச்சு. இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து லேஸ் வச்சுருவோம். கொஞ்சம் தூரத்துக்கு இருக்கிற லேஸை இந்த ஒயிட்டில் இவ்வளோ தான் இருக்குது ஆல்ரெடி, வேறு கலர் தான் நிறைய இருக்குது. இருக்கிற லேஸை பாதி பாதியாக வச்சிடலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? கரெக்டாக தையல் வர வரைக்கும் இருக்கிற மாதிரி வச்சிட்றேன்.
முதல்ல அதை வச்சு தைச்சிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ நான் லேஸ் வச்சு தைக்கிறேன். கரெக்டாக அந்த மடிப்புகளை எடுத்து விட்டு லேஸ் வைப்போம். அப்படியே எடுத்து விட்டு ரெண்டு சைடு தைக்கணும் லேஸ் தைக்கும்போது. அதனால் ஒரு சைடில் நான் இப்போ தைச்சிக்கிட்டு வர்றேன். இது பார்க்க வந்து நல்லா அழகாக கொஞ்சம் பார்வைக்கு எடுப்பாக எடுத்து கொடுக்கும் குழந்தைங்க அந்த ட்ரெஸ் போடும்போது இந்த லேஸ் கொடுத்தீங்கன்னா. நான் வந்துட்டு ஒயிட் மட்டுமே யூஸ் பண்ணுறதுனால ஒயிட் லேஸ் மட்டுமே போட்டுட்ருக்கேன். நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போடுங்க, இன்னும் அழகான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும் இதுக்கு நல்லா. இப்போது லேஸில் இன்னொரு படிமான தையல் போட்டுக்கலாம். ஓகே, இவ்வளோதான். இந்த பக்கமும் சேம் நம்ம இதே போல் தைச்சிக்கலாம். இதை நம்ம மூட்டினோம்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட காமிச்சிட்றேன். மூட்டும்போது சரியாக உங்களோட அளவுகள் எதுவோ அந்த அளவு மார்க் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு கரெக்டாக ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கிற மாதிரி மூட்டிக்கோங்க. இவங்களுக்கு வந்து இருபத்தி மூணு மேலே உடம்பு சுற்றளவு இருபத்தி மூணு இருபத்தி மூணு அப்படின்னா அஞ்சே முக்கால் வரணும். மேலே அஞ்சே முக்கால் அஞ்சே முக்கால் இங்கே இருக்குது. நான் ஒரு கால் இன்ச்சு சேர்த்தியே ஆறு இன்ச்சில் வைக்கிறேன். அப்போ இருபத்தி நாலு வரும் குழந்தைங்க அப்படின்றதுனால நம்ம வேண்டாம் டக் பிடிச்சி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா கூட நம்ம டக் பிடிச்சி கொடுத்துர்லாம். இப்போ இந்த லேஸையும் சேர்த்து தான் தைச்சிட்டு வர்றேன். இதையும் கவனிங்க, லேஸை நான் விடலை, லேஸையும் சேர்த்து தான் இந்த ஸ்டார்டிங்லேருந்து தைக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இருபத்தி ரெண்டுன்னா அஞ்சரை. இதுக்கும் இன்னொரு கால் இன்ச் சேர்த்து அஞ்சே முக்கால் வச்சிடலாம் நம்ம. வச்சுட்டு இப்போது இந்த ரெண்டு உயரமும் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் தைக்கும்போது கரெக்டான உயரத்தில் வருதா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு முடிங்க. இது நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக மூணு தையல் போடும்போது கரெக்டாக வந்துடும். இதனோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து போடுறேன். இது ரொம்ப பெரிய வீடியோவாக போகுது. அதனால் இப்போ நம்ம ஒரு சைடில் வந்து நல்லா அழகாக ஸ்டிச் பண்ணிட்டோம். இது பார்க்கும்போது போடும்போது இப்படி இருக்கும், சரிங்களா? இதே மாதிரி நான் அடுத்த பக்கத்தை தைச்சிட்டு இதனோட ஃபோட்டோ போடுறேன். உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.